வீட்டில் குழந்தைங்க லீவில் இருக்கும்போது எத்தனை ஸ்நாக்ஸ் பண்ணி வச்சாலும் ரெண்டே நாளில் காலியாயிரும். கிட்ஸ் ஹாலிடே ஸ்நாக்ஸ் சீரீஸில் ஹெல்தியான Ragi Simili எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ரெண்டு கப் கேழ்வரகு மாவை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வாசனை வர்ற அளவுக்கு வறுத்துட்டு தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ இதே கடாயில் அரை கப் நிலக்கடலை பருப்பும் சேர்த்து நல்லா பொன்னிறமாக ஆனதுக்கப்புறமா தனியாக எடுத்து வச்சுருங்க. மூணு டேபிள் ஸ்பூன் எள்ளு சேர்க்குறேன். எள்ளு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இதையும் தனியாக எடுத்து வச்சுருங்க. வறுத்த கேழ்வரகு மாவு நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்து அடமாவுக்கு பிசைகிற மாதிரி கொஞ்சம் லூஸாக இந்த அளவுக்கு பிசைஞ்சு ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதை தட்டி எடுக்க ஆரம்பிச்சலாம். நல்லா ஈரமான துணியில் தட்டி எடுத்துக்கோங்க. தட்டும் போது தேவைப்பட்டால் கையில் கொஞ்சமாக தண்ணி தொட்டுட்டு கூட தட்டி எடுத்துக்கலாம். சூடான தோசைக்கல்ல இதை அப்படியே துணியோட சேர்த்துட்டு துணியை மட்டும் இப்போ தனியாக எடுத்துருங்க. விருப்பப்பட்டீங்கன்னா இதில் கொஞ்சமாக நெய் தடவி ரெண்டு பக்கம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. தட்டுறதும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தடிமனாக தட்டி எடுத்தீங்கன்னா மேலே வெள்ளை வெள்ளையாக விழாமல் இருக்கும். இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா சின்ன சின்னதாக இந்த மாதிரி பிச்சு எடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் மிக்சி ஜாரில் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க ராகி அடையை சேர்த்து பொடி பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா எள்ளு, நிலக்கடலை, துருவ வெல்லம் சேர்த்து ரெண்டு மூணு வாட்டியாக பிரித்து இந்த மாதிரி மிக்சியில் அடித்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. துருவ வெல்லம் பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஒன்னே கால் கப் சேர்த்துருக்கிறேன்.
எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு உருண்டைகளாக பிடிச்சிங்கன்னா ஹெல்தியான Ragi Simili தயாராகிருச்சு.
இதை ரெண்டு நாள் வெளியில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா அஞ்சுலேருந்து ஆறு நாள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.